அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் எட்டாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசிக்காரங்க எப்படிப்பட்டவங்கன்னா ஒரு பலாப்பழம் போன்றவங்க அப்படின்னு உங்களை சொல்லலாம். மேலே பார்க்குறதுக்கு முள்ளாக இருந்தாலும் உள்ளே இருக்கிற சொலைகள் எவ்வளோ இனிப்பாக இருக்கோ அது மாதிரி தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்களும் பெரும்பாலும் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த விருச்சிக ராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா செவ்வாய். செவ்வாய் என்பதனால இவங்க பெரும்பாலும் முருகப்பெருமானை வழிபடுறதுனால நிறைய நன்மைகள் கிடைக்கும். அதே மாதிரி தொடர்ந்து இவங்க செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை வழிபட்டாங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வரும். சரி, விஷயத்துக்கு வருவோம். இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் நிறைய விஷயங்களில் ஒரு சாதிச்சு காட்டக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. ரொம்ப சென்சிட்டிவானவங்க, கொஞ்சம் ஈஸியாக உணர்ச்சி வசப்படுவாங்க. அதே மாதிரி எதையும் அவ்வளோ சீக்கிரம் மறக்கவும் மன்னிக்கவும் மாட்டாங்க. ஈஸியாக யாருக்கிட்டையும் நெருங்க மாட்டாங்க. அவங்கள பல விதத்தில் பல கோணங்களாக வச்சு ஆராய்ந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் அது எல்லாமே ஓகேவாக இருந்தால் தான் அவங்கக்கிட்ட நெருங்கி பழகக்கூடியவங்களாக இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமையும் போது, இனி வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அடுத்து வருகின்ற 7 நாட்களும் கிரக நிலை எந்த மாதிரி அமைந்திருக்கு அப்படிங்கிறதையும், இந்த விருச்சிக ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது விருச்சிக ராசியில் இருந்தாங்க அல்லது நாங்கள் சொன்ன குணாதிசயங்களும் அவங்க கூட ஒத்து போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி உங்கள் நிறைய பேர் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் வந்து ஜோதிட ரீதியாக எங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது, எங்களுக்கு விரைவில் திருமணம் ஆகணும், நல்ல ஒரு தொழில் அமைய மாட்டேங்குது இப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக எங்களுடைய ஜோதிடர் கணித்து ஒரு நல்ல சொல்யூஷன் வழங்குவார். கூடிய விரைவில் நல்ல ஒரு தொழில் அமைய, நல்ல திருமணம் அமைய, குழந்தை பேர் கிடைக்க, இதுக்கெல்லாம் நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். அதற்காக மேலே ஒரு ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். சரி, நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, நிறைவேறவே இல்லையே அப்படின்னு நினச்சி அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு மனமுருக வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும். ஏன்னா நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு இப்படி வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள்.
நிச்சயமாக நடைபெறும். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் கிரகநிலை எப்படி அமைந்திருக்குன்னா, உங்களுடைய ராசியில் சூரியனும் புதன் பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன், சுகஸ்தானத்தில் சனி பகவானும், பஞ்சமஸ்தானத்தில் ராகுவும், கலஸ்திரஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அதே மாதிரி பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறார். லாபஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறார். அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே கிரகநிலை இவ்வாறு அமைந்திருக்கு. இதனால் நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, இல்லது பலன் ஏதாவது கிடைக்குமா, அதையெல்லாம் விளக்கமாக பார்க்கலாம் வாங்க. மற்றவங்களுக்காக போராடும் குணம் கொண்டவங்க தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் உங்களுடைய காரியத்திலேருந்து அந்த தடைகள், பிரச்சனைகள் இது எல்லாமே படிப்படியாக குறையக்கூடிய ஒரு வாரம் இந்த வாரம் அப்படின்னே சொல்லலாம். வழக்கு விவகாரங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த வாரத்தில் பூர்த்தியாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமான வாரமாக இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு. பொருளாதார நிலையும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். நீங்கள் நினைத்த காரியம் உங்களுக்கு வெற்றியாக முடியக்கூடிய ஒரு வாரமாக இது அமைந்திருக்கு. சின்ன சின்ன தடைகள் இடையில வரும். அது எல்லாமே உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி வீண் கவலையெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அடுத்தவங்களுடைய விஷயத்த நீங்கள் கொஞ்சம் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. அடுத்தவங்களுடைய விஷயத்தில் நீங்கள் தலையிட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களுடைய விஷயத்தில் இந்த டைமு தலையிடாதீங்க. அது உங்களுடைய நண்பர்களாக இருக்கலாம் அல்லது உங்களுடைய உறவுகளாக இருக்கலாம். அவங்க விஷயத்தில் முடிந்த அளவுக்கு தலையிடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய பார்ட்னர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. வியாபாரத்தில் எதுனா வரைக்கும் உங்களுக்கு போட்டியாக செயல்பட்டவங்களாம் இனி உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டுவாங்க. அதே மாதிரி போட்டியாளர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. எல்லா துறையிலுமே உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எதை பற்றியும் கவலைப்படாமல் இந்த டைமு செயல்படுவீங்க. அதனால் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வேலை பார்க்க இடத்துல கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அது கொஞ்சம் உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் உங்களுடைய முன்னோர்களுடைய ஆலோசனையும் இருந்தது அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு காரியமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மேலதிகாரிக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் இணக்கமாக பேசுங்க. இந்த டைம் அவங்கக்கிட்ட வீண் வாக்குவாதத்தில் ஈடுபடுறத கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. குடும்பத்துலேயும் ஏதாவது ஒரு சுபகாரியம், திருமண வயதில் இருக்கிறவங்களா இருந்தது அப்படின்னா வரன் தேடினீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த டைமு கிடைக்கும். அதே மாதிரி திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாத இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வாரத்தில் நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல வாய்க்கு ருசியாக உணவு கிடைக்கும். ஏன்னா இந்த டைமில் காரமான உணவுகளை கொஞ்சம் தவிருங்க. ஏன்னா திடீர்னு வாய்க்கு ருசியாக உணவு கிடைக்குங்கிறதுனால கொஞ்சம் காரமான உணவுகளை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சின்ன சின்ன உடல் உபாதைகளும் வயிறு சம்மந்தமான பிரச்சனைகளும் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்களுடைய பிள்ளைகளோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க.
நட்பு ரீதியாக இந்த டைம் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு காரியமும் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் திறமையாக செயல்படுவீங்க. அதனால் மற்றவங்க முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பாராட்டு கிடைக்கும். இந்த டைம் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு முடிவு செய்திருப்பீங்க, இந்த வேலையை இந்த டைமில் நடத்தி முடிச்சிடணும், செஞ்சு முடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டார்கெட் வச்சுருப்பீங்க. அதை கரெக்டான டைமில் முடிக்க முடியாத கொஞ்சம் தாமதமாக முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இதனால் கொஞ்சம் கொஞ்சம் மனக்குழப்பம் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமு நீங்கள் உங்களுடைய முயற்சியை கைவிட வேண்டாம். தொடர்ந்து நீங்கள் முயற்சி செய்துக்கிட்டே இருங்க. நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். பண வரத்தும் ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு ஆன்மீகத்தில் கொஞ்சம் நாட்டம் அதிகமாகவே இருக்கும். உங்களுடைய மனோதைரியம் இந்த டைம் சிறப்பாக இருக்கிறதுனால உங்களுடைய புத்திசாலித்தனம் இந்த டைம் வெளிப்படும். அதனால் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயலுமே உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த வாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எதிர்பார்த்த அளவுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வெல்லாம் இந்த வாரத்தில் கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு சந்தோஷமான நிலை இருக்கும். ஏன்னா உங்களுடைய மேல் அதிகாரிகிட்ட இருந்து நல்ல ஒரு பாராட்டு இந்த டைமு கிடைக்கும். அதனால் நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க. எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு உதவியும் கிடைக்கும். நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. இந்த டைமு நீங்கள் கூடுதலாக கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். அதே மாதிரி விளையாட்டுலேயும் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்குது. விளையாட்டில் கூட நீங்கள் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி தான் கிடைக்கும். அந்தளவுக்கு அற்புதமான யோகமாக இந்த மாணவர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். விருச்சிக ராசியில் விசா நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு காரியத்துலேயும் சின்ன சின்ன தடைகள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இதுனா வரையிலும் உங்களுக்கு யாரெல்லாம் எதிராக செயல்பட்டாங்களோ அவங்கெல்லாம் வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. அவங்கக்கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. வியாபாரத்திற்காக கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. இந்த டைமு பார்த்திங்கன்னா உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. முக்கிய பொறுப்பில் இருக்கிறவங்களுடைய ஆதரவு இந்த டைமு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூட ரொம்ப உங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் சிறப்பாக இருக்கிறதுனால இந்த வாரத்தில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் அமைந்திருக்கு. மேல் அதிகாரிகளோட பாராட்டு கிடைக்கும். அதனால் நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க. அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே உங்களுடைய வாழ்க்கை துணையோட ஆதரவு இந்த டைமு கிடைக்கும். பிள்ளைங்களோட நலனுக்காக அதிகம் பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. விருந்தினர்கள் வருகையால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. தடைப்பட்டு வந்த அந்த திருமண காரியெல்லாம் இந்த டைம் நடைபெறும். அதே மாதிரி குடும்பத்தில் மற்றவங்க கிட்ட, குடும்ப உறுப்பினர்கிட்ட பேசும்போது சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமு வீண் வாக்குவாதங்களை கொஞ்சம் தவிர்த்துட்டு கொஞ்சம் அனுசரணையாக நடந்து கொள்ளுங்கள். இந்த வாரம் சிறப்பான வாரமாக உங்களுக்கு அமையும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வருகின்ற 7 நாட்களும் உங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் சிறப்பாக இருக்குது. உங்களுடைய பேச்சு மூலிமா நல்ல ஒரு ஆதாயம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பண வரத்து உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது. உங்களுடைய காரியத்தில் இருந்த அந்த தடைகள், பிரச்சனைகள் இது எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய வாழ்க்கை தரம் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு சாதகமாக அமையிருக்கு. உங்களுடைய நெருங்கிய உறவால் ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு சம்பவம் இந்த வாரத்தில் நடைபெற இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய உங்களுடைய குல தெய்வத்தை வழிபட்டுடுவாங்க. உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு வெற்றியும் கிடைக்கும். வருகின்ற நாட்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 27ஆம் தேதி. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.